வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அம்மன் ஆலயங்கள் பல இருந்தாலும் மாலை அணிந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் செல்லக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவில் பற்றிய சில சிறப்பான தகவல்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் தங்கக்கூடிய பக்தர்கள் கனவுல பாம்பு வடிவில் அம்மன் அருள்பாலிப்பதாகவும் சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கோவில்கள் இருந்தாலுமே ஆதிபராசக்தி என்றதுமே அனைவருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு இடம்தான் மேல்மருவத்தூர் தலம் மட்டும்தாங்க. அதே போல் சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் நினைவிற்கு வருவது போல மேல்மருவத்தூரும் ஒன்று. தமிழகம் மட்டும் இல்லைங்க, உலகில் பல நாடுகளை இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வழிபட்ட வண்ணமே இருக்காங்க. தன்னை வணங்கும் பக்தர்களுடைய வாழ்க்கையில ஆதிபராசக்தி பல அற்புதங்களையும் நிகழ்த்தி வராங்க. அது என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இந்த ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்கிறாங்க. இங்கு யார் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பூஜை அபிஷேகங்கள் உள்ளிட்டவை செய்து வழிபடலாம். சபரிமலை போல இங்குமே கோவிலில் மாலை அணிந்து கொண்டு இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாடு முறையாகவும் இருக்குங்க. இங்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்று தான் இந்த ஆதிபராசக்தி சித்தருடைய பீடமே. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமுமே வந்து செல்லக்கூடிய கோவிலாகவும் இருக்குங்க. இங்கு ஆதிபராசக்தி கோவில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய உருவான வரலாறும் சுவையான தகவலாக இருக்குங்க. இங்கு இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல பார்த்தீங்கன்னா 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும் அங்கே இருந்திருக்கு. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல கசப்பு தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையோடு இருந்திருக்குங்க. இதிலிருந்து வடியக்கூடிய பால் போல் போன்ற பொருளோ இனிப்பு சுவை உடையதாக இருந்திருக்கு. இதனால் இந்த பகுதியில் இருந்த மக்களுமே இதனை கடந்து செல்லக்கூடியவங்க ஆச்சரியத்தோடு இதனை சாப்பிட்டு வந்திருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன நடந்த ஆச்சரியம் என்னன்னா, இந்த மரத்தினுடைய பாலும் கனிகளையும் சாப்பிட்டவங்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமடைய தொடங்கியிருக்கு. இதனால் இந்த அதிசய மரம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் பற்றிய தகவலும் மற்ற இடங்களுக்கு பரவ தொடங்கிடுச்சு. பிறகு பார்த்தீங்கன்னா 1966ஆம் ஆண்டுகளில் தமிழகத்தில் வீசிய பெரும் புயலால் வேப்ப மரம் அடியோடு சாஞ்சிடுச்சு. அந்த மரத்தினுடைய வேர் பகுதியில் இருந்த சுயம்புவாக கல் ஒன்று அப்போது வெளிப்பட்டிருக்கு. இந்த சுயம்புவிற்கு மேல சிறிய குடில் ஒன்று அமைத்து இந்த பகுதியில் இருந்த மக்கள் பூஜை செய்து வழிபட தொடங்கிட்டாங்க. இதற்கு சித்தர் பீடன்னு பெயரும் வச்சுட்டாங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டு வந்திருக்கு. பிறகுதாங்க 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதியன்று இந்த சுயம்புவிற்கு பார்த்தீங்கன்னா அருகிலேயே 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியினுடைய சிலையை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. 1000 இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்திட்டு இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல சின் முத்திரையும் காட்டி அம்மன் காட்சியளிப்பா. 1000 இதழ் கொண்ட தாமரை பார்த்தீங்கன்னா தியானத்தையும் குறிக்குதுங்க. அன்னையின் கையில இருக்கக்கூடிய சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாக இருக்கு. அன்னையினுடைய தலையில ஜடாமுடியே கிரீடம் போல அமைந்திருக்குங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா ஒரே தாய் ஒரே மனித குலன்னு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படைய கொள்கையாகவும் சொல்றாங்க. இங்கு மனிதர்கள் அனைவரும் சமன்னு, இவங்களுக்கு தான் தாயாக அன்னை ஆதிபராசக்தி மட்டும்னு சொல்வதாக அமைந்திருக்கு. கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களே செய்யலான்னு முறையே பங்காரு அடிகளார் இங்கு ஏற்படுத்தியிருக்காரு. மேலும் அன்னை ஆதிபராசக்தி அடிகளாருடைய உருவல பலருக்கு அருள்வாக்கு சொல்லி வருவதாகவும் பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும்னு சித்தர் பீடத்தினுடைய சிறப்பாக சொல்லப்படுதுங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்துல நிகழ்ந்த வண்ணமே இருக்கு. இதனால பக்தர்கள் பங்காரு அடிகளாரையே அம்மான்னு அழைக்க தொடங்கிட்டாங்க. மேலும் இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தினுடைய நுழைவு வாயில பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைத்திருக்காங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களை இருப்பது போல இந்த கோவில்ல நவகிரகங்கள் கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளுடைய ஆதாரமாக விளங்குவதால இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி தான் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால நவகிரகத்திற்குன்னு இங்கு தனி சன்னதி கிடையாது. மேலும் இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பு என்னன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய புற்று மண்டபம் தாங்க. இங்குள்ள புற்றில அம்மன் பாம்பின் வடிவில் வசிப்பதாக நம்பிக்கையாக இருக்கு. இந்த மண்டபத்துல இரவு நேரங்களில் தங்கக்கூடிய பக்தர்களுக்கு பாம்பின் உருவலை பற்றினா இன்று வரை அன்னை ஆதிபராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசயம் நிகழ்ந்துட்டு தாங்க இருக்கு. புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர் கோவில் இருக்கு. இதற்கு கூரை கிடையாதுங்க. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டுச்சு. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியினுடைய பரிவார தேவதைகளாக சொல்லப்படுவதால இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோவிலில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் இருக்கு. மேலும் இங்கு ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா பங்காரு அடிகளாருடைய உருவிலேயே ஆதிபராசக்தியே சாமானிய மனிதர்களுடன் பேசுவதாக நம்புறாங்க. 21 சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளும் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் அமைந்திருக்குங்க. இங்கு ஜாதி மதம் இன எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ள சென்று அன்னையை வழிபட முடியும். அதே போல பெண்கள் அன்னையினுடைய கருவறைக்குள்ள சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவைகள் செய்யலாம். இந்த கோவிலில் நாகப்பீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டா குடும்ப பலம்படும், அனைத்து பாவங்களை இருந்து விடுபடலான்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கு அங்க பிரதட்சணை முக்கிய வழிபாடு வேண்டுதலாகவும் இருக்குது. அங்க பிரதட்சணை செய்து வேண்டிக் கொண்டாலே அவங்களுக்கு அனைத்து நலங்களும் கிடைக்குன்னு நம்புறாங்க. அதே போல் நவராத்திரி ஆடிப்பூர நாட்களில் அங்க பிரதட்சணை செய்வது பாவ மோச்சனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடு முறையாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர நாளில் பக்தர்களே தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யப்படுது. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் இங்கு அனுமதிக்கப்படுறாங்க. மேலும் தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவேளையில இங்கு நடத்தப்பட்டது.
இந்த ஆலயத்தில்
பார்த்தீங்கன்னா அதர்வன பத்திரகாளிக்குன்னு தனி சன்னதி இருக்கு. இவளை வேண்டிக் கொண்டாலே அனைத்து தீய சக்திகள் இருந்து விடுபட முடியுங்க. மேலும் ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் மேற்கொண்டப்பட்டு தான் வருது. India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France உள்ளிட்ட நாடுகளில் 500க்கு அதிகமான மன்றங்களும் செயல்பட்டு வருதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபத்தையும் தியானம் செய்து வழிபட்டா எந்த தீய சக்தியும் நெருங்காதுன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஆலயம் நடைத்திருக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோவிலுடைய நடை திறந்திருக்கும். அதே போல் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்களில் இங்கு பார்த்தீங்கன்னா காலை முதல் இரவு வரையுமே கோவில் நடை அடைக்கப்படுவதில்லைங்க. இங்கு சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழாக்களாக பார்த்தீங்கன்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாருடைய பிறந்த நாளான மார்ச் 3ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடுறாங்க. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் செல்வதாக இருந்தீங்கன்னா சென்னையிலிருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் மேல்மருவத்தூர் ஆலயம் அமைந்திருக்கு. சென்னையில இருந்தும் மற்ற ஊர்களில் இருந்தும் பேருந்து வசதி, ரயில் வசதி இருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கிடுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புன்னா பங்காரு அடிகளார் உருவலை நேரடியாக பக்தர்களோடு உரையாடுவதாகவும் சொல்கிறாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா மனிதர்களோடு நேரடியாக பேசி அவங்களுடைய குறையை தீர்க்கக்கூடிய தலமாகவும் இருக்குது. சித்தர்களுடைய ஜீவசமாதி அடைந்த தலமாகவும் இருப்பதால் சக்தி வாய்ந்த இடமாக இருக்குதுங்க. மேலும் பெண்களையே கருவறைக்குள்ள சென்று வழிபடுவது தாங்க இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பாக சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மேல்மருவத்தூர் அம்மனை தரிசிக்க வேண்டும் நினைத்தீங்கன்னா மேல்மருவத்தூர் அம்மனே போற்றின்னு 3 முறை பதிவிடுங்க. அதற்கான வழி நிச்சயம் அம்மனின் அருளால் உருவாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.